வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். சோகத்தில் ஆழ்த்திய மரணம். தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகர்களில் இளம் நடிகர் ஸ்ரீராம். குழந்தை நட்சத்திரமாக பல படங்களில் இவர் நடித்திருக்கிறார். சமீபத்தில் இவர் கதாநாயகனாக கூட நடித்திருந்தார். குழந்தை நட்சத்திரமாக பசங்க படத்தில் அறிமுகமானவர் கோலி சோடா, பாபநாசம் என பல படங்களில் நடித்து சில மாதங்களுக்கு முன்பு வெளியான பைசா படத்தில் சோலோ ஹீரோவாக நடித்திருந்தார். இவரின் சகோதரரான அர்ஜுன் ராம் சாலை விபத்தில் அகால மரணமடைந்துள்ளார். புகைப்பட கலைஞராக வர விரும்பிய இவரது இழப்பு குடும்பத்துக்கு மட்டுமல்ல, தமிழ் சினிமாவுக்கும் புகைப்படத்துறைக்கும் ஒரு மாபெரும் இழப்புதான். இவரது குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய இரங்கலையும் தெரிவித்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த செய்தியை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை மறக்காமல் Subscribe செய்யுங்கள்.